My dear friends, நான் உங்க சிவன்யா. இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம் தெரியுமா? முட்டாள் முதலையும் புத்திசாலி குரங்கும். வாங்க பார்க்கலாம். ஒரு ஊர்ல அழகான காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல ஒரு குரங்கு தினைக்கும் மரத்துல ஏறி பழம் சாப்பிட வருமா. அந்த பழம் ரொம்ப ருசியா இருக்குமா. அதனால தினைக்கும் மரத்துல ஏறி பழம் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லா தண்ணி குடிச்சிட்டு அதோட நாளை போக்குமா. அப்போ அந்த வழியா ராட்சச பல்லோட முள்ளு முள்ளு தோலோட முதலை நீந்திட்டு வந்துச்சான். அதை பார்த்த உடனே குரங்கு பயந்து போயிடுச்சு. அந்த குரங்கு முதலைய பார்த்து, இது என்ன பார்க்கவே பயங்கரமா இருக்கே. மனசுக்குள்ள முதலைய பார்த்த பயம் இருந்தாலும் தைரியத்தை வர வச்சுட்டு, ஹே யாரு நீ அப்படின்னு கேட்டுச்சான். என்னோட பேரு முதலை, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் உணவை தேடி தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சான். ஓ அப்படியா, பசிக்குதுன்னு சொல்ற, நான் பழங்கள் பறிச்சு தரேன் சாப்பிடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு பழங்களை பறிச்சு கீழே போட்டுச்சு குரங்கு. முதலையும் சாப்பிட்டுட்டு, ரொம்ப சுவையான பழமா இருக்கே, நான் என்னோட மனைவிக்கும் கொஞ்சம் எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. வீட்டுக்கு போய் மனைவி முதலைட்ட கொடுத்துச்சு. ம், அற்புதமா இருக்கே, இந்த பழம் யார் கொடுத்தது அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு கணவர் முதலை, இது என் நண்பன் குரங்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லுச்சு. உடனே மனைவி முதலை, இந்த பழமே இவ்வளோ ருசியா இருக்கே, அப்போ அந்த குரங்கோட இதயம் எவ்வளோ ருசியா இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ளார நினைச்சது. உடனே மனைவி முதலை, என்னங்க ஒன்று சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே அப்படின்னு கேட்டுச்சு. நீ தான் என்னோட உலகமே, என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்டுச்சு. அது வந்து பழமே இவ்வளோ ருசியா இருக்கே, அப்போ அந்த குரங்கோட இதயம் எவ்வளோ ருசியா இருக்கும், நீங்க அதை எப்படியாச்சும் கூட்டிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. ஏய் என்ன சொல்ற, அவன் என்னோட நண்பன், பசிக்குதுன்னு சொன்ன உடனே பழங்களை பறிச்சு எனக்கு கொடுத்தான், அவனை போய் நான் எப்படின்னு சொல்லி சண்டை போட்டு வந்துருச்சு கோவமா. அந்த குரங்கு முதலைய பார்த்துட்டு, என்ன இன்னைக்கு முகமே சரியில்லையே அப்படின்னு கேட்டுச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னோட மனைவிட்ட உன்னை பத்தி சொன்னேன், அவ உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னா, சாப்பிட வரியான்னு கேட்டுச்சு குரங்கு கிட்ட. அவ்வளோதானா நண்பா, வரேன்னு முதலையோட முதுகு மேல ஏறி உட்காந்துக்குச்சு. அந்த முதலைக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. வர வழியிலேயே அந்த குரங்கிட்ட உண்மைய சொல்லிடுச்சு. குரங்கு இதை கேட்டோன்னே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஐயோ, இப்ப எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்துச்சு. உடனே ஒரு ஐடியா வந்துருச்சு. முதலை நண்பா, இத முன்னாடியே சொல்லியிருந்தா என்னோட இன்னொரு இதயத்தை எடுத்துட்டு வந்திருப்பேனே, அது என் வீட்டுல தான் காய போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சு. முதலை உடனே உன்னை திரும்ப வீட்டுக்கே கூட்டிட்டு போற, நீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போச்சு அந்த முதலையும். அப்புறம் குரங்கு மரத்துல தாவிட்டு, ஏ முட்டாள் முதலையே, யாருக்காச்சும் ரெண்டு இதயம் இருக்குமா அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ நீ என்கிட்ட பொய் சொல்லி என்னை ஏமாத்திட்டீல அப்படின்னு முதலை கேட்டுச்சு. ஆமா, நான் பொய் தான் சொன்னேன். நான் உனக்கு என்ன கெடுதல் பண்ணேன்? பசிக்குதுன்னு கேட்டில, பழம்லாம் பறிச்சு கொடுத்தேன்ல, அதுக்கு இதான் நீ தந்த பரிசா அப்படின்னு முதலைய பார்த்து கேட்டுச்சு. போ, இனிமே இங்க வராத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த முதலையும் வருத்தமா போயிடுச்சு. இந்த கதையில என்ன சொல்ல வராங்கன்னா, நண்பன் கிட்ட நம்பிக்கை துரோகம் பண்ணவே கூடாது. இதுதான் இந்த கதையோட அர்த்தம். இன்னைக்கு கதை அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.